DGCA அரசு அமைப்புகள் விமான பறப்பில் அதிகமாக பிரபலமாகும் இந்த புதிய தொழில்நுட்பம் மேன்ட் ஏர்கிராஃப்ட் எனப்படும் மனிதனால் இயக்கப்படும் விமானங்களை இயக்கங்களை ஆபத்துக்குள்ளாக்கும் என்பதற்காக மிகுந்த கவலைப்பட்டன. DGCA கூடுதல் நேரத்தை வாங்க விரும்பியது. முதலில் செயல்படுத்தும் முறையை பற்றி புரிந்து கொள்ள மற்றும் பின்னர் பல்வேறு அரசு அமைப்புகளுடன் கலந்துரையாட. மொத்தமாக தடையேற்பட்ட போது எங்கள் மாதிரியான ஒரு சிறிய ஸ்டார்ட் அப் வாழ்வதற்கான இடம் இல்லாததால் இது பல ஆண்டுகள் ஆகலாம் என்பதால் எங்கள் குழுவானது மூன்று காரியங்களை செய்ய முடிவு செய்தது. முதலில் DGCAவில் புகார் அளிக்க, பின்னர் அந்நேரத்தில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் திரு மோடி அவர்களை கடிதம் எழுதி அல்லது 7 அரசு அமைப்புகளுக்கு ஒருங்கிணைந்து பதிலளிக்க கோரிய மனுவை தாக்கல் செய்ய முடிவு செய்தோம். எங்கள் புகார்களை DGCAக்கு அளித்தவுடன் கலந்துரையாடல் தொடங்கியது. பிரதமர் அலுவலகத்தின் ட்விட்டர் கைபேசியை பயன்படுத்தி எங்கள் சேவைகளை எவ்வாறு முன்னேற்றம் செய்ய வேண்டும் என்பதற்கான கடிதங்களை அனுப்பினோம். கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் DGCA, MOCA, MOD, DGFT, DOT ஆகியவற்றுடன் மனுவை தாக்கல் செய்தோம். ஏனெனில் அந்நேரத்தில் குறிப்பிட்ட ரேடியோ அதிர்வெண்களுக்கான ஸ்பெக்ட்ரம் தேவையாக இருந்தது. விவசாய அமைச்சகம் ஏற்கனவே விவசாய அமைச்சகத்தால் விமான வழியாக வற்றுதல் தடை செய்யப்பட்டதால் BIS MEITY சான்றிதழ் தேவைகளுக்கு பிந்தைய மாதிரிகளை அனுமதித்தது. இப்போது ஸ்டார்ட் அப் கர்நாடகா திரு பிரியங்க் கார்கே தலைமையிலான குழுவும் காஃபி போர்டு ஆஃப் இந்தியா திரு ஸ்ரீவத்சா கிருஷ்ணன் தலைமையிலான குழுவும் தொழில்நுட்பத்தை காண்பிக்க மற்றும் கர்நாடகாவில் பைலட் சோதனைகளை நடத்த உதவின. பின்னர் ஸ்டார்ட் அப் இந்தியா உருவாகி துறைகளில் புதுமைகளை தேடியது. அவர்கள் தீர்க்கும் சவால்களுக்கான விண்ணப்பங்களை அழைத்தது. DIPP பதிவு தேவைகளுக்கேற்ப பங்கேற்க நாங்கள் ஒரு தனியார் சதரா நிறுவனமாக மாறினோம். 2016 வரை பகுதி பயிற்சி செய்யும் ஒரே விவசாய ட்ரோன் குழு டாக்டர் பியூஷ் மிஸ்ரா அவர்களின் டாடா அட்வான்ஸ்டு சிஸ்டம் அல்லது டாடா ரேலிஸ் உடையதாக இருந்தது. 2018இல் விவசாய அமைச்சகத்தின் விவசாய கிராண்ட் சவால்களில் நாங்கள் ஒரு வெற்றியாளராக ஆனோம். பேயர் கிராப் சயின்ஸ் இந்தியாவில் 40க்கும் மேற்பட்ட ஆண்டுகளாக ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு வரலாற்றில் முதன்முறையாக அரிசி, மிளகாய் மற்றும் பருத்தி ஆகிய பயிர் பயிற்சிகளை செய்ய MOU செய்ய வேண்டியதாக இருந்தது. இது நாங்கள் சில பயிர், நுர் மற்றும் ரசாயன பரீட்சைகளை அமைக்க வழிவகுத்தது.
2020க்கு 10 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஒரு தற்செயலாக ட்ரோன்களை சந்திக்கப்படும் என்று ஒரு பிளாக்கில் எழுதப்பட்டு தற்போது லிங்க்டின்னில் மறுபடியும் இடம்பெற்றது. அது மிகவும் உண்மையாக இருந்தது. 2017இல் DGCA முதல் மசவாதி கொள்கையை வெளியிட்டது. இது இந்தியாவில் காலைக்குடா ஆரம்பிக்கும் முதலாவது குழுவை திறக்கப்பட்டது. இந்த ஆண்டில் ட்ரோன் முக்கியமான நிறுவனமான DJI அதன் முதல் வற்றல் ட்ரோனான அக்ராஸை வெளியிட்டது. பிரதமர் மோடியின் 2017இன் பிலிப்பீன்ஸ் பயணத்தில் விவசாய ட்ரோனின் ஒரு காட்சி நடந்தது. DGCA விதிகளின் முதல் தொகுதியில் NPNT, அதாவது no permission no take off இருந்தது. இது புதியதாக ஆரம்பிக்கும் தொழில்நுட்பத்திற்கே மிகவும் அதிகமாக இருந்தது. அப்போதைய காலத்தில் 50 ஆண்டுகளாக விற்கப்படும் கார்கள் மிக குறைவான பாதுகாப்பு உபகரணங்களுடன் இருந்தது. அதுபோல மிக கடுமையான தொழில்நுட்பத்தை புதிய தொழிலை சூழமையாக செய்யும் போது அது சோர்வூட்டியது. அந்நிலையில் நாங்கள் NPNTயை முயற்சித்தோம். அது குறைவாகவே வேலை செய்தது, அதிகமாக மொளவாகியது. நாம் அந்த எவ்வாறு மெருகேற்றுதல் செய்ய வேண்டும் என்னும் எண்ணம் தோன்றியது. No permission no take off அடுத்த கொள்கையில் புதுப்பிப்பில் நீக்கப்பட்டது மற்றும் எங்கள் தேர்வுக்கு பிறகு முழு பாடத்திட்டத்தை மீண்டும் பின்பற்ற வேண்டியிருந்தது. இதற்கிடையில் நாங்கள் துல்லியமான விவசாய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையமாக எங்கள் முறையை விவசாயத்தில் எவ்வாறு சிறந்த முறையில் பயன்படுத்துவது என்பதை புரிந்து கொண்டோம். பிரம்மாண்ட வேளாண்மை வேதியியல் நிறுவனங்களுடன் நாங்கள் வேலை செய்ய ஆரம்பித்தோம். இலங்கை மற்றும் மியான்மரில் பைலட் சோதனைகளை நடத்தி அனுபவத்தை பெற்றோம். எங்கள் கவனம் உள்ளூர் கல்வியறிய பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் எங்கள் பிரதிநிதித்துவத்தை அமைக்கவும் நாசில்கள், ரசாயனங்கள் மற்றும் பயிர்களை நோக்கி மாறியது. உங்கள் பர்கரில் உண்ணும் ஐஸ்பர்க் லெட்யூஸ் அதன் வளர்ச்சியிலிருந்து அறுவடை செய்யும் வரை எங்கள் பன்முக காட்சி ட்ரோனில் ஸ்கேன் செய்யப்பட்டது. முதோல் என்ற கிராமத்தில் உள்ள 2 அங்கம் கொண்ட பெண் குழு திருமதி சுனைனா ஜமாதார் சர்க்கரை பசும்பாலின் பெலகாவி மண்டலத்தில் சாகுபடி தரவுகளை சர்க்கரையில் வழங்கி இந்தியாவின் முதல் பெண் விவசாய ட்ரோன் விமானிகளாக ஆக்கியது. நீலகிரியில் திரு தீபக் வாசு என்பவர் வற்றல் ட்ரோன்களால் தேநீர் பயிர்களை வற்றுவித்து உலகில் 2200 மீட்டர் கடல் நிலை உயரத்தில் பறக்க ஒரு மாபெரும் சாதனையை அமைத்தார். இதனால் 2019இல் நிதி ஆயோக் இந்தியாவின் விவசாய ட்ரோன்களின் வணிக மாதிரியுடன் 1 கோடி ரூபாய் உதவித்தொகை பெற விண்ணப்பிக்க எங்களுக்கு சாத்தியமாகியது.
2019ற்குள் நாங்கள் உருவாக்கும் மற்ற வடிவமைக்கும் நோக்கில் இந்த வணிக மாதிரியுடன் நீத்தி ஆயோக்கின் ஆதரவு நாங்கள் 3 கிராமப்புற குழுக்களை உருவாக்க உதவியது. இதுபோன்று தொழில்துறை வணிக மாதிரியாக ஆரம்பித்தது. அப்பொழுது நாசிக்கை சேர்ந்த ரேடியோ மிர்ச்சி வானொலியின் RJ Surabhi ஒரு சிறிய ஒலிப்பேச்சு நேர்காணல் செய்தார். அடுத்த நாளே அது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் கதையாக எழுதப்பட்டது. மற்றும் நாங்கள் போட்டியை தீவிரமாக விரும்பினோம்.